வணக்கம். உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்கி வாழ்க்கைய அழகா மாத்துறதுக்கான அழகான 6 ரகசியங்களை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கேங்க. ஆனா ஒரு விஷயங்க, அந்த 6 விஷயங்களை நினைச்சு உங்க வாழ்க்கையில ஒரு நாளும் நீங்க அவமானமா மட்டும் நினைச்சிடவே கூடாது. முக்கியமா ஒரு மனுஷனோட வாழ்க்கையில எல்லாருமே வெவ்வேறு விதமான சிந்தனைகளை எல்லாத்துக்கோட மனசுலயுமே இருக்குங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க மன உறுதி, சுய அன்பு, சுய விழிப்புணர்வு யாருக்கிட்டலாம் இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை அழகா மாறிடுங்க. அதை யாரும் அவங்கள கைட் பண்ணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஆனா ஒண்ணு, ஒரு சில விஷயங்களை நினைச்சு மனசுக்குள்ளேயே மருகிக்கிட்டு என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு மனவேதனைப்படக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாவும் சிறப்பாகவும் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். நான் சொல்லக்கூடிய இந்த 6 விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்க வாழ்க்கை அழகா மாறிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஒண்ணு, இந்த 6 விஷயத்தையும் என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அவமானமா மட்டும் நினைக்கவே கூடாதுங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த கால நிகழ்வுகள். இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில நாம ஏழையா பிறந்தோம், ஒரு காலத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டோம், அப்பெல்லாம் அவ்வளோ சோத்துக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடந்த கால நிகழ்வுகள்ல இருந்து வெளியில வராம அதையே நினைச்சு நினைச்சு மனசு உடைஞ்சு போய் மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இங்க ஏழையா பிறந்த எல்லாருமே கடைசி வரைக்கும் ஏழையா இருக்க போறது கிடையாதுங்க. நாம இன்னைக்கு ரொம்ப வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா பழச நினைச்சு வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்னைக்குமே தன்னை பத்தி தாழ்வா நினைச்சுக்காதீங்க. நான் அப்பெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அதை இன்னும் நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் தாழ்வு மனப்பான்மையோட இருப்பாங்க. அப்படியெல்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதையெல்லாம் நினைச்சு வருத்தப்படுறதை விட்டுட்டு உங்க வாழ்க்கைய மாத்துறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. கடந்த கால வாழ்க்கைய பத்தி கவலைப்படாம என்னைக்குமே வாழ்க்கையில நாம எப்படி சந்தோஷமா வாழணும், ஃபியூச்சர்ல நாம எப்படி அழகா நம்ம ஃபேமிலியோட வாழணும் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு அதுக்கான வழிகளை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதை விட்டுட்டு நினைச்சதை நடந்த முடிச்சதெல்லாம் நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உங்க வாழ்க்கையை வீணாக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. என்னைக்குமே கடந்த கால நிகழ்வுகளை நினைச்சு அவமானப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பாஸ்ட் லைஃப் அப்படிங்கிறது முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், இதுக்கு மேல நடக்கிறது சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அடுத்த கட்டத்துக்கு வந்துருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தவறுகள், தோல்விகள், இந்த 2 விஷயத்தையும் நினைச்சு என்னைக்குமே அவமானமா நினைக்காதீங்க.
ஏன்னா இங்க தப்பு செய்யறது மனுஷனோட இயல்புங்க. தப்பு பண்ணாதே இருந்தா அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது. செஞ்ச தப்ப திருத்திக்கிறவன் தான் மனுஷன். ஸோ மனுஷனுக்கு வாழ்க்கையில எல்லாமே எடுத்த உடனே கிடைச்சிருமா, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமா அப்படின்னா அது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் தாங்க. ஒரு தப்பு பண்ணினா மட்டும்தான் அதுல இருந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை வச்சு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு கிடைக்கும். அதனால என்னைக்குமே தவறுகளை நினைச்சும் தோல்விகளை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. கடந்த காலத்துல நினைச்ச தப்ப நினைச்சு, நாம செஞ்சுட்டு வந்த தவறுகளை நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் அவமானப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. தெரியாம தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேல மாத்திக்கலாம் அப்படின்னு உங்க மனசை நீங்களே தேத்துக்கோங்க. அதே மாதிரி நாம ஒரு முயற்சி பண்ணியிருப்போம், அந்த முயற்சியில நமக்கு வெற்றியே கிடைச்சிருக்காது, நாம அந்த இடத்துல தோத்து போயிருப்போம். அதை அவமானமா நினைச்சு மனசுக்குள்ளேயே மருகிக்கிட்டு மனசை போட்டு புழுங்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில எதுவுமே மாற போறதே கிடையாதுங்க. அதை முழுசா மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துருங்க. இங்க தவறுகளையும் தோல்விகளையும் பற்றி நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையே உங்களுக்கு வராது. அதனால தேவையில்லாத யோசிக்கிறத விட்டுட்டு தோல்வியிலிருந்து கத்துக்கிட்ட பாடத்தை வச்சு புதுசா ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. தோல்விகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்குமே தவிர அது என்னைக்குமே அவமானம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உடல் தோற்றம். நம்ம அழகா இல்லை அப்படிங்கிறத நினைச்சு என்னைக்குமே அவமானப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. சில பேருக்கு தன்னுடைய உடம்ப பத்தியும் தன்னுடைய கலரை பத்தியும், நாம குள்ளமா இருக்கோம், நாம கருப்பா இருக்கோம், நாம இப்படி இருக்கமே அப்படின்னு நினைச்சு, குண்டா இருக்கமே அப்படின்னு நினைச்சு நிறைய பேரு வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையில அதை நினைச்சே பாதி நாள் ஃபீல் பண்ணிட்டு அவமானமா நினைச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இங்க உடம்புல இருக்கிற அழகுலாம் ஒரு அழகே கிடையாதுங்க. இங்க நிறைய பேரு மனசு அளவுல ஊனமா இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் நாம இல்லையேன்னு நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. என்னைக்குமே உடம்புல இருக்கிற குறைகளை நினைச்சோ நம்மளுடைய உடல் தோற்றத்தை நினைச்சோ அவமானமா ஃபீல் பண்ணாதீங்க. என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில அன்பும் கருணையும் நீங்க அடுத்தவங்க மேல காட்ட ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையும் அழகாயிடும். அடுத்தவங்க முன்னால நீங்க அவ்வளோ அழகா இருப்பீங்க. முடிஞ்சா முயற்சி பண்ணி பாருங்க. என்னைக்குமே இந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்த்தி எடை போடாதீங்க. அதை நினைச்சு அவமானமா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உதவி கேட்கிறது. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களுக்கு 1000 உதவிகளை மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டு தனக்கு ஒரு தேவைன்னு வரும்போது கேட்கறதுக்கு தயக்கப்படுவாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க.
நாம நமக்கு தேவை அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட கேட்டாதாங்க அவங்களுக்கு தெரியும். நீங்க ஊமையா இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் செவிடா தான் இருக்கும். நீங்க கேட்டாதான் கிடைக்கும், தட்டுனாதான் திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது இங்க 100% உண்மைதான். ஒருத்தவங்க கிட்ட நீங்க உதவி கேட்கறத என்னைக்குமே அவமானமா நினைக்காதீங்க. உங்களை உதாசீனப்படுத்திட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டத்தான் நீங்க உதவி கேட்காதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பனே தவிர, என்னைக்குமே ஒரு கருத்துக்களையோ இல்ல அவங்க கிட்ட இருந்த அனுபவங்களையோ இந்த மாதிரியான உதவிகள் நீங்க கேட்கறது தப்பே கிடையாதுங்க. நீங்க அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்னைக்குமே அவமானமான ஒரு விஷயம் கிடையாது. இத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே சொல்றேங்க, அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்கிறதோ இல்ல அவங்களுடைய அறிவுரையை கேட்கிறதோ அவமானமா நினைக்காதீங்க. ச்சே, நமக்கு இது தெரியலையே அப்படின்னு நினைக்கிறப்போ அடுத்தவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க இதை நினைச்சு நம்மள ஒரு மாதிரி தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாதுங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டா, தெரியாது அப்படின்னு ஒத்துக்கிறதுல இங்க நிறைய பேருக்கு அவமானமா ஃபீல் பண்ணுவாங்க. சோ ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அது தெரியலன்னு சொல்றது தப்பே கிடையாதுங்க. நாம தெரியாத அரைகுறையா ஒரு விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பில்டப் காமிச்சு கடைசியில அடுத்தவங்க முன்னால அவமானப்பட்டு நிக்கிறத விட தெரியாதுன்னு ஒத்துக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. இங்க என்னைக்குமே தெரியாது அப்படின்னு பொய் சொல்லிட்டு அந்த பொய்யை வந்து சரி பண்ணாம என்னைக்குமே அடுத்தவங்க முன்னால அவமானப்பட்டுட்டு இருக்கிறத விட எனக்கு தெரியாது அப்படின்னு நேர்மையா ஒத்துக்கிறது என்னைக்குமே அசிங்கம் கிடையாது, அவமானம் கிடையாதுங்க. ஆனா அதே சமயம் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் காட்டுங்க. நீங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை யாரா கத்துக்கிறது, நமக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, இதை தெரிஞ்சுக்கிட்டு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு அதை செய்யறதுக்கு சலுப்பு பட்டுக்கிட்டே நிறைய பேர் எனக்கு தெரியாதுன்னு பொய் சொல்லிட்டு வந்துருவாங்க. இன்னும் சில பேர் அது தெரியாதது தெரியாதாவே இருந்துட்டு போகட்டும், அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா வந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றது தப்பு கிடையாதுங்க, அவமானம் கிடையாது. ஆனா தெரியாததை தெரியாததாவே இருக்க நீங்க வச்சுக்கிறது தான் தப்பு. ஸோ அந்த விஷயத்த கொஞ்சம் மாத்திக்கோங்க. அடுத்து ஃபைனலா ஆறாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனசு விட்டு அழுகிறது. அழுது முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நம்மளை யாராவது பார்த்தா ரொம்ப அசிங்கமா போயிடுமே, அவமானப்பட்டுரும், நம்மளுக்கு அது ஒரு மாதிரி ஷையா ஃபீல் ஆகும் அப்படின்னு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. நம்ம வாழ்க்கையில அழுகை அப்படிங்கிறது இயற்கையான ஒரு உணர்ச்சி தாங்க. அழுகிறது ரொம்ப அவமானமான ஒரு விஷயம்லாம் கிடையாது. கண்ணீர் அப்படிங்கிறது நம்ம உள்ளத்துல இருக்கிற அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது தாங்க. நம்ம வாழ்க்கையில எப்படி சோகம், மகிழ்ச்சி, ஆச்சரியம், இந்த மாதிரி உணர்வுகளை நாம எப்படி வெளிப்படுத்துறோமோ அதே மாதிரி தான் நம்ம மனசுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த கண்ணீரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஐயோ நம்ம அழுதுட்டோமே அடுத்தவங்க முன்னால அப்படின்னு சொல்லலாம் வருத்தப்படாதீங்க. இந்த உலகத்துல அழுகாத மனுஷங்க அப்படின்னு யாருமே கிடையாதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு இடத்துல உங்களுக்கு அழுக வந்துருச்சு அப்படின்னா அதை நினைச்சு நீங்க அவமானப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அழுகை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்களேன். உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நினைச்சிடுங்க. நினைச்சு உட்காந்து அழுது முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வரும் பாத்தீங்களா ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும், அது யாராலையும் நமக்கு கொடுக்கவே முடியாதுங்க. ஸோ அழுகை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு அவமானமான விஷயம் கிடையாதுங்க. நான் சொன்ன இந்த 6 விஷயத்த உங்க வாழ்க்கையில என்னைக்குமே அவமானமா நினைக்காதீங்க. இது எல்லாமே எல்லா மனுஷங்களுக்கும் இயற்கையா வரவேண்டிய ஒரு விஷயம்தான். அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கை சந்தோஷமா சூப்பரா இருக்கும். அது யாராலையும் மாத்த முடியாதுங்க. நாம இன்னைக்கு சொல்லியிருக்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.